ஹை கைஸ், இன்றைக்கி சூப்பரான மஞ்சள் பூசணியில் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் பக்கம்லாம் இதை வந்து மஞ்சள் பூசணிக்காய், நல்ல பூசணிக்காய் அப்படிலாம் சொல்லுவாங்க. உங்கள் பக்கம் இதுக்கு என்ன பேருன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பூசணிக்காய்க்கு எத்தனை பேர் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அதுக்காக தான். இப்போ வந்து இது ரொம்ப கட் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுங்க. அவ்வளோ ஹார்டாக இருந்துச்சு. ஒரு கத்தியே வளைஞ்சிருச்சுங்க, அந்தளவுக்கு ஹார்டாக இருந்துச்சு. இதை நான் தோலை சீவிட்டு மேலே இருக்க விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். நான் கொஞ்சம் பூசணிக்காவெல்லாம் பெரிய பீஸாக தாங்க கட் பண்ணுவேன். ஏன்னா என் மாமனாருக்கு பெரிய பெரிய பீஸாக தான் கட் பண்ணால் தான் பிடிக்கும். ஸோ அதுக்காக தான். இப்போ வாங்க எப்படி பொரியல் செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். கடலைப்பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காவை போட்டு ஸ்லோலி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள் இருந்ததில்ல, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இந்த பூசணிக்காய் ஹார்டாக இருந்ததுனால கண்டிப்பாக வேக லேட் ஆகும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி தாராளமாகவே ஊற்றிக்கிட்டேன். ஒரு சில பூசணிக்காய் சீக்கிரமே வந்துடும். ஸோ அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ நான் தண்ணி நிறைய ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டேங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஆச்சு வேகிறதுக்கு. வெந்ததுக்கப்புறம் இந்த பூசணிக்காவை பொறுத்த வரைக்கும் வெல்லம் போட்டால் தாங்க பொரியல் சூப்பராக இருக்கும். நான் நல்லா 2 துண்டு அளவுக்கு வெல்லம் கட் பண்ணி போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான பூசணிக்காய் பொரியல் ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.